எங்க அவ?
இங்கதான் இருக்க.
ஏண்டி, எங்க அப்பா தான் எல்லா ரூமையும் பூட்டி சாவியை இடுப்புல வச்சிருக்கிறானே, அப்புறம் ஏன் அந்த ரூமை ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்கிற?
டேய் சண்முகா.
ஏண்டா?
யாரும் ரூம்குள்ள படுக்க கூடாது, எல்லாரும் என் கண் முன்னாடி வெராண்டால தான் வந்து படுக்கணும்னு அப்பன் சொல்றானே, ஏன் தெரியுமா?
தெரியலையே.
தாயம் போட்டா தான் ரூம் கதவை திறந்து விடுவேங்கிறான்.
அதுவும் புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து போடணுமா?
அதுக்காக தான் தினமும் நான் உருட்டி உருட்டி தாயம் போடுற அளவுக்கு மூடோட வந்திருக்கிறேன்.
என்ன மணி 10 ஆச்சு, இன்னும் ஒருத்தர் படுக்க காணாமா? தரசே, ஜம்புகா சுப்பு.
மாமா.
என்னப்பா?
என்னப்பா?
கீழே இறங்கி வாங்கடா.
வர்றேன்ப்பா.
இவனுக்கு மகனா பிறந்ததை விட மாட்டுக்கு கண்ணுக்குட்டியா பிறந்திருக்கலாம். பாப்பா
போட. சரசே, பாய மொல்ல போடு. உடனே உடனே ஒப்பனா வாங்கி தருவேன். தள்ளி தள்ளி போடுங்க, மேல மேல போட்டிருக்கீங்க.
அப்பா, நடுவுல நடுவுல மெழுகுவத்தி வைக்க சொல்றீங்களே, அது உருகி உருகி கையெல்லாம் சுடுதுப்பா.
சரி, அது சுட்டா பரவாயில்லடா, நீ தொட்டாதான் தப்பாயிர. சம்புகா, நீ தெக்க தெரியும் படு. வளரு கண்ணு, நீ ஏன் வடக்கு தெரியும் படு.
மாமா. சரிங்க மாமா. அங்கிள், நாங்க எப்படி?
நீ ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம படுங்க, எல்லாத்துக்கும் எழுதவா முடியும். அங்க என்னடா?
போங்கண்ணா.
என்னடா உருட்டியே ஆகணுமா?
உருட்டணும்பா. ஆமாப்பா.
என்ன இப்ப திடீர்னு?
வெளியில சோனு மழை பெய்யுது, இடியோட ஊத காத்து வேற அடிக்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குதுப்பா.
டேய், இந்த சீசன் ஆரம்பிச்சிருச்சு, டெய்லி மழை பெய்ய, அதுக்காக டெய்லி உருட்ட முடியுமா?
அப்பா, உருட்டாம வேலையாகாது போல இருக்குப்பா.
சரி உருட்டு, என்னதான் ஆடு பார்க்கலாம்.
வளரு, தாய மட்டும் விழுந்துருச்சு நிமித்துருவேன். தாயம்.
என்ன
மாமா, நான் வேணா போட்டு பார்க்கட்டுமா?
புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தாயம் போட்டா தானே வேலையாக. உன் புருஷன் சொல்லிவிட்டான்ல, நீ மட்டும் உருட்டி என்ன பண்ண போற? ஒண்ணும் பண்ண போறது இல்ல. போய் பாடு.
அப்பா,
ஓ தாயமா உலகலையே, அப்புறம் என்ன போய் தள்ளி தள்ளி போடுற.
தாயக்கட்டை எடுத்துக்கிறப்பா.
போடாங்க. போன்.
நீங்க உருட்டாதீங்க. உங்க குடும்பத்து பசங்களுக்கு தாயம் உருட்டுறதுல ராசி இல்ல அங்கிள்.
நான் விட்டுட்டுங்களா?
நீ சகனி தங்கச்சியா? சரசே சிரிச்சியா? நல்லா இருக்குது.
ஐயோ, தாயம் அங்கிள், தாயம்.
குதிக்காதீங்கடா. நீயும் தாயம் போட்டாதான் கதவை திறந்து விடுவேன். தாயம் போடுறது கையெல்லாம் மடிச்சு விட்டுருக்க பைத்தியக்கார பையல. உருட்டுறா.
தாயமே ஒழுங்கு உருட்டு தெரியல, அப்புறம் எதுக்கு ஊழைய விட்டுருக்க? போய் போடுறா போடா.
என்னையா கோயில் திருவிழாலாம் எப்படி இருக்கு?
கோலாகலமா இருக்கு சார்,
பந்தோபஸ்து
குதூகலமா இருக்கு சார்.
ஒரு மாதிரியான ஏரியா, ஏதோ சின்ன கலாட்டம் நடந்தா கூட பெருசாயிடும்.
Don't worry sir, நீங்க கால் மேல கால் போட்டுக்கிட்டு கலை நிகழ்ச்சியை கவனிச்சுக்கிட்டு இருங்க சார், மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சாவித்திரி, உன் புருஷனை எமன் கொண்டு போறான், சங்கடப்படாம சந்தோஷமா ஆடுறியே.
அவன் தொல்லை தாங்காம எமனை வர சொன்னதே நான் தான்.
யோ யார் யா இவா?
சார், தெரியலையே சார்.
வா. ஏய்,
சார்.
உன் பேர் என்ன?
சார், என் பேரு நான் யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
நாமே கண்டுபிடிப்போம் சார். நமக்கு பொழுது போன மாதிரியும் இருக்கும், இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம மூளையை உபயோகப்படுத்தின மாதிரியும் இருக்கும்.
யார் நீ?
நான் நர்ஸ் நளினி சார். தெரியலையா
நர்ஸ் வேலை பாக்குற நீ இப்படி நடு ரோட்ல ஆடுற?
சார்? நான் சொல்லல, எப்படியாவது சம்பாரிச்சு என் சிஸ்டர்ஸை விட பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி காட்டுறேன்னு. இவங்க 100 ரூபாய் குடுக்கறேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் 4 பேர் முன்னாடி வெக்கத்தை விட்டு ஆடினேன். தப்பா சார்? நான் வரேன் சார். எங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து பேஷண்ட் அட்மிட் ஆயிடுங்க, நிறைய பேசலாம்.
நானும் வருவேன், எனக்கு கிட்னியில ஆஸ்மா.
வரேன் சார்.
பாவம் சார் இந்த பாப்பா, அக்கா காரிங்க மதிக்கலேங்கிற காரணத்துக்காக கேவலம் 50 100க்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கு.
ஹலோ, பாத்தியா? என்ன பார்த்ததும் அவ அவ எப்படி எல்லாம் வழிறானுங்க. ஆனா நான் உன் பின்னால ஒரு வருஷமா அலையறேன், நீ என்னை ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிற. நாளைக்குள்ள எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
கூப்பிட்டீங்களா சார்?
ஆமா, நான் ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு போயிட்டு வர்றதுக்கு 1 hour ஆகும். அதுக்குள்ள யாராவது ஃபோன் பண்ணா யார் என்னன்னு கேட்டு வை.
Yes sir.
Sir வணக்கம் சார்.
வாயா, என்ன விஷயம்?
முனுசாமி மேல ஒரு கேஸ் கொடுத்திருந்தேன்.
முனுசாமியா? ஓ, நீ ஊர்ல இல்லாத போது உன் சம்சாரத்தை கூட்டிக்கிட்டு ஓடிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தியே, அவனா?
ஆமா அதான் சார்.
அதுக்கு என்ன இப்போ?
நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன் சார்.
ஏயா
என் பொண்டாட்டி திரும்பி வந்துட்டா, பேசி தீர்த்து வச்சுட்டாங்க சார்.
பேசி தீர்த்து வச்சுட்டாங்களா?
ஆமா சார்.
யாரு?
கட்ட பஞ்சாயத்து கண்ணம்மா சார்.
கேட்டு அந்த ஆள் கேஸை வாபஸ் வாங்கிட்டு அனுப்பிச்சு.
ஐயா கும்பிடுறேனுங்க.
உனக்கு என்னையா?
இங்க கன்சாமி மேல ஒரு கேஸ் கொடுத்துருந்தானுங்க.
கந்தசாமியா? உன் பொண்ணு குப்பம்மா குளிக்கும் போதெல்லாம் கீத்த நீவிக்கிட்டு கூரை வழியா எட்டி பார்த்தான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தியே, அவனா? அதுக்கு என்ன?
ஆமாங்க, அந்த கேஸ நான் வாபஸ் வாங்கிக்கிறானுங்க.
ஏயா?
பஞ்சாயத்துல பேசி தீர்த்து விட்டுட்டாங்க.
யாருயா?
கட்ட பஞ்சாயத்து கண்ணமாங்க.
கட்ட பஞ்சாயத்து கண்ணம்மா. ஒருவேளை அந்த பொண்ணுகளோட இன்னொரு அக்காவா இருக்குமோ?
குமோ என்ன சார்? கிளாம். நான் நினைக்கிறேன் அவங்க அப்பனுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு ஒரே மோடுல ஒரு 7 பெத்து போட்டிருக்கான் போல இருக்குது. எதுக்கும் கிட்டக்க போய் என்கொயரி பண்ணுவோம் சார், அப்பதான் விஷயம் வெட்ட வெளிச்சமாகும். Follow me. Following you.
நீ விவரத்தை விளக்கமா சொல்லம்மா.
அம்மா, என்னையும் என் 3 பிள்ளையும் விட்டுட்டு என் புருஷனுக்கு வேற கல்யாணம் பண்ண ஏற்பாடு பண்றாங்கம்மா. ஏத்து கேட்டதுக்கு என் மேல மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்த பாக்குறாங்கம்மா.
அக்கா, உன் கௌரவம் என்ன, அந்தஸ்து என்ன சொல்லி இருந்தா இவன் கைய நானே வெட்டிருப்பேன்ல.
கிழிச்ச ஏல, உன் பொஞ்சாதி பிறந்த வீட்டுல இருந்து நகை நட்டு போடாமல வந்தா?
போட்டு வந்தா.
பண்ட மாற்றம் கொண்டு வராமல வந்தா?
கொண்டு வந்தா.
அதெல்லாம் என்னல பண்ண?
வித்து குடிச்சிட்டேங்க.
கொண்டு வந்ததெல்லாம் விட்டுப்புட்டு 3 பிள்ளைகளை பெத்துப்புட்டு வேற பொஞ்சாதி கேக்குதோ? இதுல மண்ணெண்ண வேற ஊத்துறல, நல்லா இருக்கல.
நான் ஊத்தலங்க, எங்க அப்பா அம்மா தான் ஊத்துனாங்க.
நீ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியாக்கு? ஏல மண்ணை வெட்டி அந்த மண்ணெண்ண தின்னு கொண்டாலே ஊத்துல கொளுத்து
வேண்டாங்க, வேண்டாம், வேண்டாங்க, ஐயோ வேண்டாங்க, ஊத்தாதீங்க.
வேண்டாக்கா, வேண்டாக்கா, அவரை விட்டுடுங்க.
கொளுத்து. உன் பேர் இல்ல
தங்கம்.
இந்த நாட்டுல ஒன்ன மாதிரி தங்கங்க இருக்கிறனாலதான் இந்த மாதிரி ஐயோங்க எனக்கு அதிகமாயிட்ட போறானுங்க. கண்ணகி மதுரை எரிச்ச மாதிரி 2 பொம்பளைங்க புருஷன் எரிச்சிருந்தா எந்த புருஷனுக்காவது எந்த மாமியார் மாமனாருக்காவது மண்ணெண்ணெய் டின்னு தூக்குற தைரியம் வருவாளே. கொளுத்துல.
இவளை வச்சு ஒழுங்கா குடும்பம் நடத்துவேல.
சத்தியமா ஒழுங்கா குடும்பம் நடத்துறாங்க.
போ, இல்ல நானே வந்து அடிச்சு போடுவேன். யாருல புருஷா வந்திருக்காக?
ஏதோ புது பஞ்சாயத்து போல இருக்குதுக்கா.
விசாரிப்போமா? என்னல?
ஏ கண்ணம்மா, உன் குடும்பத்தை பத்தி
பேசாத. உனக்கு ஏதாவது குழப்பமா அது பத்தி பேசல.
உன் அக்கா தங்கச்சி
பத்தி பேசாத, அடிக்கடி அது பத்தி பேசல.
ஏ கண்ணம்மா, இவர் யார் தெரியுமா? இந்த ஏரியாவுக்கு இன்ஸ்பெக்டர்.
நீயே
இப்ப ஏட்டு, இவருக்கு அப்புறம் நான் தான் இன்ஸ்பெக்டர்.
அறிவு இருக்கல, இன்ஸ்பெக்டர் சொல்லி நான் என்ன விஷயம் கேட்டிருப்பேன்ல.
ஏய், மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? பெரிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு நினைப்பா? இதெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு போலீஸ்னு ஒண்ணு இருக்கு, கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு, தெரியாது?
தெரியும்ல உங்க போலீஸும் கோர்ட்டு பத்தி. இப்ப வந்தால ஒரு பொம்பளை கண்ணீரும் கம்பளைமா அந்த விவகாரத்தை எந்த போலீஸ் தீர்த்து வச்சுச்சு, எந்த கோர்ட்டு தீர்த்து வச்சுச்சு? இந்த கண்ணம்மா தான் தீர்த்து வச்சா. இவ்வளவு பேசுறீங்களே, நம்ம ஊர் கோர்ட்ல எம்புட்டு கேஸ் இழுவையில இருக்கு தெரியுமால? அம்புட்டிய கீழ் கோர்ட்ல மேல் கோர்ட்ல எல்லா கோர்ட்ல எத்தனை ஆயிரம் கேஸ் இழுவையில இருக்குன்னு தெரியுமால?
தெரியும்ல, பல்லாயிரக்கணக்கான கேசுங்க பல்லாண்டுகளா பெண்டிங்ல இருக்குது லே.
அதுவே உங்க போலீஸும் கோர்ட்டும் தீர்த்து வைக்கல. இனி இந்த வழக்க கொண்டு போய் விசாரிச்சு கச்சேரி பண்ணி நியாயம் கொடுத்துருவீங்களாக்கு போல.
பேசாம சலாம் போட்டுட்டு ஜகா வாங்கிடலாம்ல.
Shut up. ஏய், இனிமே போலீஸையும் சட்டத்தையும் மதிக்காம இங்க பஞ்சாயத்து பண்றது பார்த்தேன்,
நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கமே வரமாட்டோம். கட்ட பஞ்சாயத்து கண்ணம்மா கைதி கண்ணம்மாவா ஆயிடுவேன். ஜாக்கிரதை. Shall we go sir? Yes sir.